அல்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் பதவி விலகினால் தாம் நாடாளுமன்ற உறுப்பினராக வாய்ப்பு இருப்பதாக எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார் இப்போது உள்ள சூழலில் தாம் பட்டியலூடாக நாடாளுமன்ற உறுப்பினராகும் எண்ணம் இல்லை என்றும் அவர் கூறினார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டார் எங்களுடைய கட்சியிலே இரண்டாவது நான் இருக்கிறேன் எங்களுடைய கட்சிக்கு இந்த தடவை ஒரு ஆசனம் கிடைத்த காரணத்தினால் மட்டும்தான் நான் பாராளுமன்றத்திலே பிரதிநிதி பிரதிநிதியாக இருக்கவில்லை இரண்டு ஆசனங்கள் கிடைத்திருந்தால் நானும் பாராளுமன்றத்தில் இருந்திருப்பேன் இந்த பாராளுமன்ற முறையின் தேர்தல் முறையின்படி முதலாவது இடத்தை பெற்ற திரு ஸ்ரீதரன் ஏதாவது காரணத்துக்காக ராஜினாமா செய்தால் தானாகவே எவரும் எதுவும் சொல்லாமலே நான் தான் பாராளுமன்ற உறுப்பினராக வருவேன் அதில் எந்த தவறும் கிடையாது ஆகையினாலே அது விருப்பு வாக்கு அடிப்படையிலே நான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறேன் அப்படியாக அவர் ஏதாவது ஒரு காரணத்துக்காக ராஜினாமா செய்வாராக இருந்தால் அவர் அதனை கோடி காட்டியும் இருந்தார் மாகாண சபை தேர்தல்கள் வருகிறது என்றும் சொல்லியிருந்தார் எங்களுடைய அரசியல் குழு கூட்டத்திலே திரு சொன்னார் அதாவது முதலமைச்சர் பதவிக்கான இருக்கலாம் அவர் அப்படியாக நேரடியாக சொல்லவில்லை மாகாண சபை தேர்தல் வருகிறது அந்த வேளையிலே சில மாற்றங்கள் நிகழலாம் திரு சுகந்திரன் அந்த பதவிக்கு வரலாம் என்றும் சொல்லியிருந்தார் அது அதை நான் இது பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற அல்ல நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் அடுத்த ஸ்தானத்திலே ஒரு மாவட்டத்திலே இருக்கிறவருக்கு எந்த வேலையும் பாராமரத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்படலாம் அப்படி வந்தால் நான் பாரம்பரியமாக நகை வருவேன் அதில் எனக்கு மறுப்பு கிடையாது தற்போது இருக்கிற சூழ்நிலையிலே பாராளுமன்ற தேர்தலிலே தேர்ந்தெடுக்கப்படாமல் இருக்கிற சூழ்நிலையிலே பட்டியல் மூலமாக செல்வது முறையற்றது என்பது என்னுடைய அது நீண்டகால என்னுடைய ஒரு நிலைப்பாடு